நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். பேசும் நேரம் நிகழ்ச்சியின் வாயிலாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்றலாம், குறிப்பாக தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை தீர்ப்பு வழங்கியிருந்தது. இந்த தீர்ப்பை வரவேற்று இந்து அமைப்புகளும் பாஜக உள்ளிட்ட கட்சிகளும் கொண்டாடி வரும் ஒரு வேளையில் கோவில் நிர்வாகம் தரப்பில் இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்பட்டது. இதுவரை அந்த மேல்முறையீடு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவில்லை. இந்த மேல்முறையீடு என்பது அரசியலா அவசியமா என்கிற தலைப்பில் தான் இன்றைய அமர்வில் நாம் விவாதிக்க இருக்கிறோம். இரண்டு விருந்தினர்கள் அரங்கத்திற்கு வந்து நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். ஒருவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த திரு சாரநாத் அவர்கள், அரசியல் விமர்சகர் திரு வெங்கடேசன் அவர்கள். ரெண்டு பேருக்கும் அன்பான வணக்கம்.
வணக்கம் ஜி.
திரு சாரநாத், உங்ககிட்ட இருந்து தொடங்கலாம்னு நினைக்கிறேன். மேல்முறையீடுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை, நீங்க அரசியலா அவசியமான்ற கேள்வி சிறப்பான கேள்வி. மக்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கேள்வி என்னன்னா, இது அவசியம், இந்த மேல்முறையீடு அவசியம். ஏனென்றால் இந்த தீர்ப்பு ஒரு தவறான முன் உதாரணமாகிவிடக் கூடாது என்பதற்கான அவசியம். ஏன் தவறான முன் உதாரணம் ஆகிவிடும் என்பதை என்று நம்ம கருதுவோம் என்று சொன்னால், ராம ஜென்ம பூமி பாப்ரி மஸ்ஜித் பிரச்சனை வரும்பொழுது இப்படிப்பட்ட நீதிமன்ற தீர்ப்புகளால் தான் அது மிகப்பெரிய சிக்கலாக மாறி போய் நின்றது. ராம ஜென்ம பூமி பாப்ரி மஸ்ஜித் பிரச்சனை வரும்போது பாப்ரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட பொழுது 1991 கொண்டு வரப்பட்ட protection of places of worship, வழிபாடு தலங்களை பாதுகாப்பதற்கான சட்டம் ஒன்று கொண்டு வரப்பட்டது. அது 1900 ஆகஸ்ட் 15 1947க்கு முன்புள்ள இருந்த வழிபாட்டு தலங்கள் உடைய ஸ்டேட்டஸ்கோ அதே தன்மை கட்டி காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்டது. உண்மையில் அதில் பல விமர்சனங்கள் இருந்தாலும் மிக உயர்ந்த நோக்கத்தோடு அது கொண்டு வரப்பட்டதாக தான் நாம் கருத வேண்டும். ஏனென்றால் 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு மசூதி இடிக்கப்பட்டது. அது ராமர் பிறந்த இடம் என்கின்ற ஒரு செய்திகள் இருந்தாலும் அதற்கு பல விஷயங்கள் பல பேர் கருத்துக்கள் சொன்னாலும் பல நூறு ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு தலம் இடிக்கப்படுகிறது என்று சொன்னால் அது மிகப்பெரிய தவறான முன்னுதாரணமாகிவிடும். யார் யாரெல்லாம் ஆட்சிக்கு வருகிறார்களோ அவர்களுக்கு தேவையான வழிபாட்டு தலங்கள் இருக்கும், தேவையற்ற அவர்களுக்கு விரும்பாத வழிபாட்டு தலங்கள் இடிக்கப்படும் என்கிற சூழல் உண்டாகிவிடும். அப்படி வரக்கூடாது என்பதற்காக அரசியல் நோக்கர்கள் வந்து 1947 ஒரு கட் ஆஃப் பீரியடா வச்சு கொண்டு வந்தாங்க. இப்போ 1947க்கு பின்பாக எப்பொழுதாவது இதே இடத்தில் இந்த
தீபத்தூண்
தீபத்தூண் என்று சொல்லுகிறார்கள். அந்த தீபத்தூண் வந்து அந்த தர்காவிலிருந்து கிட்டத்தட்ட 60 அடி ஒட்டினா மாதிரி இருக்கு. அதுதான் தீபத்தூணா என்பது 1947க்கு பின்பாக எப்பொழுதாவது அப்படி ஏற்றப்பட்டிருக்கிறதா? இதையெல்லாம் நம்ம பார்க்கணும். இப்போ ஒருத்தர் ஒரு விதமான ஸ்டாண்டு எடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஒரு ரிலீஜியஸ் ஸ்டாண்டுன்றது மத பார்வையான இதுன்றது வந்து பல வகையில மாறுபடும். இப்போ இது வெறும் இந்து இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு தலங்களுக்குள் மட்டும் நிற்குமா? அப்புறம் கிறிஸ்தவர்கள் பௌத்தர்களுடைய வழிபாட்டு தலங்களுக்குள் செல்லுமா? இப்படி ஒவ்வொருவரும் ஒரு ஒரு பிரச்சனையை எழுப்பி கொண்டிருந்தால் இதுல ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் பண்றது அப்போ இவ்வளவு நாள் இந்த மலையில் அந்த மோட்ச தீபத்தில் ஏற்றிக்கப்பட்டதெல்லாம் தவறா? அதையெல்லாம் அப்போ வழிபாடு செய்தவர்கள் தவறானவர்களா? ஒரு ஒரு மூடத்தனமான பழக்க வழக்கங்கள் ஏற்படுத்தப்பட்டதா? இப்படி பல கேள்விகள் வரும். எத்தனை ஆண்டுகள் எப்பொழுது அந்த இடத்தில் அந்த தூணில் ஏற்றப்பட்டது, எப்பொழுது நிறுத்தப்பட்டது, இதற்கெல்லாம் வந்து ஒரு அடிப்படை ஆதாரம் இருக்க வேண்டும். இவை எதுவுமே இல்லாம இந்த இடத்தில் ஒரு தூண் இருக்கிறது, அந்த தூணிலும் ஏற்றலாம் கூடிய சூழல் இருக்கும்போது அந்த தூணில் ஏற்றுங்கள் என்று சொல்வது வந்து ஒரு நீதிமன்ற தீர்ப்பாக வரும்பொழுது அது சிக்கலை, மிகப்பெரிய சிக்கலை உண்டாக்கும்.
ஒரு சின்ன குறுக்கீடு மட்டும். நீங்க சொல்லும்போது மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்கன்னாக்கா, காலங்காலமாக இங்கதான் ஏத்திக்கிட்டு இருக்காங்க, அதுல எந்த சிக்கலும் இல்லாம இருக்கும்போது வேறு ஒரு மதத்தினரை காயப்படுத்தி விடக் கூடும் அப்படின்ற ஒரு அச்சம் இருப்பதன் காரணமா காலங்காலமாக தொன்று தொட்டு வருகின்ற அதே இடத்தில் தீபம் ஏற்றதுனால என்ன குறைஞ்சு போச்சு அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. அது ஒரு கேள்வியா இருக்கு. ஆனா இதையெல்லாம் ஆராயாமல், அதாவது வந்து இந்த வழக்கு நடந்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு தெரியும், திரு GR Swaminathan அவர்கள் தான் நீதிபதி. அவர் அந்த இடத்துக்கு போயிட்டு ஆய்வு பண்ணி அலசி ஆராய்ந்த பிறகு வாதங்களை எல்லாம் கேட்டறிந்த பிறகுதான் தீர்ப்பு வழங்குகிறார் அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். நீங்க சொல்ற அந்த நோக்கம் இதுல எதுவுமே சிதைந்து விடக்கூடாது அப்படின்றதுல மாண்புமிகு நீதிபதி அவர்களுக்கும் பொறுப்பு இருக்கு இல்லையா? அதெல்லாம் உணராமலே இப்படி ஒரு தீர்ப்பு வழங்கி
பல நேரங்களில் அப்படி பொறுப்பாக செயல்படுவதில்லை என்பதுதான் வரலாற்று சான்றுகளாக இருக்கிறது. நாம வந்து அயோத்தி தீர்ப்பிலிருந்து பல தீர்ப்புகள் வந்து எப்படி வந்து ஒரு காலகட்டத்தில் இப்ப அந்த மனுக்களே செல்லுபடியாகாதுன்ற பல ஆண்டு காலம் இருந்து யாரோ ஒரு நீதிபதியால் அந்த மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது கிடப்பில் போடப்பட்டு அதற்கு ஒரு தீர்ப்பு வரப்பட்டு இப்படிதான் வந்தது பல வரலாறு.
நீண்ட
ஆகையினால நாம் அதற்குள்ளெல்லாம் செல்லவில்லை. அயோத்தியில் நடந்தது நடந்து விட்டது, அங்கே ஒரு கோயில் வந்து விட்டது, சரி மக்கள் வணங்குகிறார்கள், ஏதோ ஒன்று செய்து. ஆனால் இருக்கிற எல்லா இடங்களிலும் இப்படிப்பட்ட பிரச்சனைகளை எழுப்பிக் கொண்டிருப்பது என்பது ஒரு நீதி மன்றம் அல்லது நீதி அரசர்கள் அதற்கு துணை போவது சரியான முறையாக இருக்காது. ஏன்னா நான் ஏன் இதை சொல்றேன்னா, அவர் நீதி அரசராக இருந்தாலும் சரி அல்லது சராசரி மனிதர்கள் நம்மளை போன்றவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு தெரிந்தது அவர்கள் வாழ்நாளில் நடக்கிற விஷயங்கள் தான். ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் முன்பாக இருந்ததற்கு நாம் வரலாற்று ஆதாரங்களை தேடிக்கொண்டிருக்க கூடாது. அப்படி தேடிக்கொண்டிருக்க ஆரம்பித்தோம் என்று சொன்னால், என்னுடைய தாத்தாவுக்கு தாத்தா ஒருவரை பழிவாங்கினார் என்பதற்காக, அவருடைய தாத்தாவுக்கு தாத்தா அவரோடு சண்டையிட்டார் என்பதற்காக இப்பொழுது நாம் சண்டையிட்டுக் கொள்வதை போல் இருக்கும். இந்த காலங்காலம் முன்பு நடந்த விஷயங்களை நமக்கு தெரிந்த வரலாறு வரை இந்த தூணில் ஏற்றப்படவில்லை என்பது உறுதியாக்கப்பட்டு விட்டால், ஏற்கனவே மோட்ச தீபம் என்று சொல்லப்படுகிற தூணில் ஏற்றப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழலில், அதை மக்கள் நம்பி அந்த கார்த்திகை தீபத்தை வணங்கி கொண்டிருக்கிற சூழலில், இத்தனை நாள் நீங்கள் வணங்கியதெல்லாம் தவறு, இந்த இடத்தில் ஏற்றினால்தான் அது இறைவனுக்கு தகுந்தது.
இல்ல தவறுன்னு அவங்க கேட்கல, இங்க ஏத்திக்கணும்னு தான் கேட்டு வாதாடினாங்க, அதுக்குதான் அந்த தீர்ப்பு.
அது எப்படிங்க ரெண்டு இடத்துல ஏத்த முடியும்?
இல்ல இங்க வேண்டாம் அங்க ஏத்திக்கிறேன்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்க.
என்னங்க அது? அப்ப இங்க வேண்டாம்னு சொன்னா இத்தனை நாள் நீங்க இங்க ஏத்துனது தவறானதுன்றா சொல்ல வரீங்களா?
அவங்க அதை சொல்லல, இதை விட நான் இங்க ஏத்திக்கிறேன் அப்படின்னு தான் அனுமதி கேட்டிருக்காங்க.
அதோட அர்த்தம் என்னங்க? என்னங்க ஏங்க இது வந்து லைட், வீட்டுக்கு லைட் போடுறது கிடையாது.
சரி,
இந்த இடத்துல லைட் போட்டோம் வெளிச்சம் வரல, அந்த இடத்துல லைட் போடுறது. இது ஒரு இறைவனோடு தொடர்புடைய விஷயம், உங்கள் நம்பிக்கையோடு தொடர்புடைய விஷயம்.
வெங்கடேசன் என்ன சொல்றாருன்னு கேட்டு, வெங்கடேசன் என்ன சொல்றாருன்னு கேட்டுக்கலாம். அவர்கிட்ட எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. திரு சாரநாத் சொல்லும்போது குறிப்பிட்டு சொன்னாங்க காலங்காலமாக. இன்னும் கூட குறிப்பிட்டு சொன்னோம்னா 1047 சொன்னாருங்க அவரு. அதை தாண்டி நான் என்ன சொல்றேன்னா 1920ஆம் ஆண்டுக்கு முன்னாடி வரைக்கும் விட்டுருவோம், 1920ஆம் ஆண்டுக்கு பிறகு ஒரு தடவை கூட இந்த இடத்துல ஏத்துனதே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. காலங்காலமாக இந்த தீபத்தூணுக்கு முன்னாடி எங்க ஏத்துறாங்கன்னா இந்த பிள்ளையார் கோவில் தூண் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தான் ஏத்துறது வழக்கமாக இருக்கிறது. நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகும் கூட இன்னைக்கும் அதே இடத்துல தான் தீபத்தை ஏத்திருக்காங்க. காலங்காலமா ஒரு இடத்துல ஏத்தித்தானே இருக்காங்க, எந்த சிக்கலும் கிடையாதே, அதே அருள் தானே மக்கள் பெறுகிறார்கள். அப்படி இருக்கும்போது ஏன் இந்த மாற்றம், ஏன் ஒரு சிக்கலை உண்டு பண்ண வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
முதல்ல அண்ணன் சொன்னதுல வந்து மிகப்பெரிய ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்காரு. தவறா அப்படின்னு. மோட்ச தீபத்தில் ஏற்றுவது தவறு, தவறு, தவறு.
அது இப்பதான் தெரிஞ்சுதான்றதான் ஒரு கேள்வி.
காலக்கார் சட்ட போராட்டம் நடந்துட்டு இருக்கு 100 வருடமா. நீங்க நேத்து நடக்கல, சுதந்திரம் அடைஞ்ச காலத்துல இருந்து சட்ட போராட்டம் போயிட்டு இருக்கு, நீங்க நேத்து கிடையாது. மோட்ச தீபம்ன்றது தீபத்துல முழுசு இல்லைங்க, காலங்காலமா சுதந்திரம் அடைஞ்ச காலத்துல இருந்து இந்த வழக்கு போயிட்டு இருக்கு.
இது இந்த தீபத்தூண்ல ஏத்தணும்ன்றது சம்பந்தமா 100 ஆண்டு வழக்கு நடந்துட்டு இருக்கா?
இடையில 2 ஏத்த வேலைன்னு அண்ணன் ஒரு வரலாற்று பதிவு சொல்றாரு. 2 முறை ஏத்திருக்காங்க தீபத்தூண்ல ஏத்திருக்காங்க.
ஏத்திருக்காங்களா? எந்த ஆண்டுன்னு ஏதாவது சொல்லுங்க.
அது வார்டு ஆண்டுகள்லாம் பேட்ட டைம் இல்ல, 2 தடவை ஏத்திருக்காங்க. மோட்ச தீபத்தில் ஏற்றக்கூடாது, அது தவறு தான், அதுல மாற்றே இல்லை. ஏன் தவறுனா, மோட்ச தீபன்றது திருப்பரங்குன்ற மக்கள் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த சுற்றுவட்டார இருக்கக்கூடிய ஊர்ல அவர்கள் யாருன்னா இறந்து விட்டார்கள்னா அவருடைய ஆத்மா சாந்தி அடைவதற்காக அங்கு ஏற்றப்படுகிற ஒரு ஐதீகம். நான் ஐதீகம் தான் சொல்றேன், நீங்க வரலாற்று வேணா வரலாற்று போய் படிச்சுக்கோங்க. தீபத்தூண்ல தான் வந்து ஏத்தணுன்றது தான் கரெக்டான ஒரு ப்ராசஸ். அதுல மாற்றம் தெரியலாம் கிடையாது.
அது இப்பதான் தெரிஞ்சுதான்றதான்.
ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்காங்க. இந்த தூண்ல தீபத்தூண்ல தான் ஏத்தணும்னு ஒரு கோர்ட் ஆர்டர் வந்ததை இன்னைக்கு இருக்கக்கூடிய அன்னைக்கு இருந்த அரசாங்கம் இன்னைக்கு இருக்க அரசாங்கம் இம்ப்ளிமெண்ட் பண்ணாமே தள்ளி வச்சுட்டு இருந்தாங்க. இப்ப கூட நீதியரசர் சுவாமிநாதன் வந்து அண்ணன் சொன்ன மாதிரி சும்மா அப்படி வந்து தீர்ப்பு கொடுத்துட்டு எல்லாம் போல, பெரிய ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு.
நான் சொன்னேன், இதை ஆரம்பத்திலே பதிவு செஞ்சேனே,
அகநானூறுல இருந்து எடுக்கப்பட்டது ஆய்வுகளை கொண்டு போய் கன்வின்ஸ் பண்ணுங்க நீதிபதியை. சும்மா போற போக்குல நீதிபதி தீர்ப்பு கொடுத்துருவாரா? அவர் ஒரு வழக்கறிஞரா இருந்திருக்காரு. நீதியரசர் சொல்றதை எப்படி இவர் இப்ப வந்து மறுத்து பேசுறாரு, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கிட்டத்தட்ட நேரடியா செல்றாரு, சுத்து வட்டார இருக்கவங்களை எல்லாரையும் விசாரிக்கிறாரு, அங்க இருக்கக்கூடிய முருக பக்தர்களிடம் விசாரிக்கிறாரு, கோயிலுடைய வரலாற்று படிவுகளை படிக்கிறாரு, அகநானூர்ல வந்து படிவங்களை மேற்கோள் காட்டுறாரு, வரலாற்று மேற்கோள் காட்டுறாங்க. எல்லாத்தையும் படிச்சுதான் அவர் ஒரு முடிவுக்கு வரார். நீதியரசர் சும்மா ஒண்ணு தீர்ப்பை குத்துற மாட்டாங்க. இதனால என்னென்ன பின்விளைவு வரும் நீதியரசுக்கு தெரியாதா?
அதை நான் கேட்டேன் அவர்கிட்ட.
இது நாள் வரையும் வந்து ஏற்றிருந்தவங்க ஏன் ஏத்தலன்றதுக்கு தான் இப்ப அண்ணன் சொன்னது. இது நாள் வரையும் கும்பிட்டவர்கள் தவறானவர்களா, இது தெரியாம கும்பிட்டாங்கன்னா நீங்க ஏத்துறீங்க, அவங்களால எதிர்த்து பேச முடியல, அரசாங்க அறநிலைத்துறை அதிகாரிகள் அதுக்கு மீறி செயல்படுறாங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன்றாங்க. அதனால மோட்ச தீபம், தீப பேர் என்னது? மோட்ச தூண். அது மோட்சம் கொடுப்பதற்காக ஏற்றப்பட்ட தீபம். தீப தூண்ல தான் தீபம் ஏத்துறோம், மலை உச்சியில இருக்கும். நீங்க இப்ப ஏத்துறது பிள்ளையார் கோயில் பக்கத்துல இருக்க மோட்ச தீபம். மோட்சத்துக்காக அங்க பொதுமக்கள் வந்து எங்க தாத்தா இறந்துட்டாரு, எங்க அப்பா இறந்துட்டாரு, அவங்க ஆத்மா சாந்தி அப்படின்றதுக்காக ஏற்றப்பட்ட அதோடைய தூணையும் நீங்க தீபத்தூண் தூணையும் மலை உச்சியில இருக்கிறது போய் பாருங்க. காலங்காலமாக பின்பற்றி வருவதை வந்து இங்க இருக்கவர்கள் வந்து மடைமாற்று பண்ணி இங்கதான் ஏத்துவோம்னு சொல்லி அறநிலைத்துறை மக்கள் வேற வழி இல்லாம மக்கள் செல்றாங்க. இன்னைக்கு ஒரு போராட்ட களமா முன்வைக்க காரணம் என்ன? நீதியரசர் சொல்லுவதை இம்ப்ளிமெண்ட் பண்றது அரசாங்கத்தினுடைய பணி. நீங்க என்னமோ அவர் பாபர் மசூதி கொண்டு வராரு, இது கொண்டு வராரு, எல்லாமே நீதிபதி கான்ஸ்டிடியூஷன் படி தானே இந்தியா நடைபெறுகிறது. இந்தியா கான்ஸ்டிடியூஷன் இல்லாம நீங்க நடைபெற முடியுமா? இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டவர் தானே அண்ணனும், நானும் அதானே, நீங்களும் அதானே. அப்ப நீதியரசர் சொல்றதை இம்ப்ளிமெண்ட் பண்றது மாநில அரசினுடைய கடமை தானே. ஏன் நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க? நீதியரசர் சொல்லி நான் வந்து மோட்ச தீபத்தில் தான் ஏத்துவேன்னு சொன்னா அது என்ன அதிகார திமிர்? அதிகார திமிர் தானங்க அது. நீதியரசர் எதுக்கு சொல்றாங்க? எவ்வளவு பெரிய இந்துக்களுடைய உணர்வுகளின் வெளிப்பாடுங்க அது. சும்மா நீங்க ஏத்துக்க ஏத்துக்குன்னு சொல்றப்ப நீங்க ஏத்தல. நீதியரசர் வந்து பார்த்து இதுல ஏத்தணும், செயல் அலுவலர்களுக்கு லெட்டரும் கொடுக்குறாங்க, காவல்துறைக்கு ஆணையிட்டாங்கன்னா நீங்க 6 மணி வரையும் ஏத்த மாட்டீங்க, 6:05க்கு நீதிமன்ற அவமதிப்பு நாங்க எடுப்போம் நீதியரசர் சொல்றாரு, அப்பவும் ஏத்த மாட்டேன்றீங்க. இன்றைக்கு அந்த மனுதாரர் இனிய நண்பர் ராம ரவிக்குமார் தலைமையில் இருக்கக்கூடிய 10 பேர் கொண்ட குழுவை CSSF சொல்லுகிற போலீஸ் அதிகாரிகளை கொண்டு மேல ஏத்தணும்னு சொல்லி இன்னைக்கு திருப்பி அதுக்கு வந்து ஆர்டர் கொடுத்திருக்காங்க. இவ்வளவு விஷயத்தை பெரும்பான்மையான இந்துக்கள் வாழ்கிற நாட்டில் பெரும்பான்மையான இந்துக்களுடைய மத நம்பிக்கை இவ்வளவு மட்டமாக இந்த திமுக அரசு செயல்படுத்துகிறது ரொம்ப வருத்தக்கூட ஒரு செய்திங்க. நான் சொல்றேன், இப்பயும் சொல்றேன், அந்த இந்துக்கள் சொல்லுகிற அந்த தீபத்தை ஏத்தது ராம ரவிக்குமார் கூட செல்லுகிற அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் இல்ல, பெரும்பான்மை திமுக காரங்க இருப்பாங்க, பெரும்பான்மை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருப்பாங்க. அதெல்லாம் மத உணர்வுங்க. நீங்க எப்படிங்க அதை புறந்தள்ள முடியும்? பெரும்பான்மை மக்களுடைய மத உணர்வை புறந்தள்ளுறதுக்கு உங்களுக்கு யாருங்க அதிகாரம் கொடுத்தது? கலவரமாயிடுமா, அதுவாயிடுமா? எதுக்குங்க போலீஸ் வச்சிருக்கீங்க? எதுக்குங்க உள்துறை வச்சிருக்கீங்க? எதுக்குங்க அதிகாரிகள் வச்சிருக்கீங்க? கலவரம் வரதை நீங்க பாத்துட்டு இருக்கதான் இருப்பீங்களா? என்ன கலவரம் வரப்போகுது?
கலவரமே வராம தடுக்கிறது தானே முதல் பணி. அது நீங்க வந்த பிறகு அவங்க இருக்காங்க இவங்க
ஏங்க ஏங்க என்னுடைய மலையில குன்று இருக்கலாம் குமரன் இருக்கும் இடத்துல ஏன் மலையில தீபம் ஏத்தணும்னு நான் சொல்றேன். நீங்க ஏத்த முடியாது, பிள்ளையார் கோயில் இருக்கக்கூடிய மோட்ச தீபத்தை ஏத்துறேன்றீங்க. இதுதாங்க ஏத்தணும், தீபத்தூண்ல தான் ஏத்தணும். நான் கேஸ் போடுறேன். கேஸ்ல நீதியரசர் எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணி வென்றெடுக்கிறோம். வென்றெடுத்தோன்னா அதை இம்ப்ளிமெண்ட் பண்றது யாருடைய வேலை? மாநில அரசுடைய பணி தானே. செயல் அலுவலர் பின்னாடி சேகர் பாபு ஒளிஞ்சிருக்காரு. பொது வழிக்கு வரணுமா இல்லையா மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர்? ஏன் மாண்புமிகு முதலமைச்சர் இதை பத்தி வாய் திறக்க மாட்டேன்றாரு? ஏன் மாண்புமிகு துணை முதலமைச்சர் வாய் திறக்க மாட்டேன்றாரு? மாற்று மதத்தை சேர்ந்தவர்களுக்கு எதனா ஒரு விஷயம் வந்தா முந்தி கொண்டு பொண்ணு எங்களால் தான் சாதனை வந்தது. வகுப்புக்கு ஒரு பிரச்சனை வரிஞ்சு கொட்டிட்டு வரீங்களே, முத்தலாக்கு ஒரு பிரச்சனை வரிஞ்சு கொட்டிட்டு வரீங்களே, ஏன் என்ன பெரும்பான்மை மிக்க இந்துக்களுக்காக இருக்கக்கூடிய அமைச்சர் எங்க போனாரு? எங்க போய் போனார் சேகர் பாபு? காலையில திருவண்ணாமலை போய் உட்காந்துட்டு நான் வந்து நைட்டு ஏற்ற தீபத்துக்கு காலையில இருந்து நான் உண்ணாவிரதம், நான் வந்து சாப்பிடாம கொள்ளாம நான் கடவுளை வணங்குறேன்னு சொல்றாரு. அப்ப அண்ணாமலைக்கு ஒரு நீதி, முருகருக்கு ஒரு நீதியா? நாங்க கேட்கறது ஒரே ஒரு விஷயம் தாங்க. நீதிமன்றம் சொன்னதை ஏன் இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு செயல்பட தவறுகிறது? அங்க இருக்கக்கூடிய மக்கள் உணர்வுகளை ஏன் நீங்க மதிக்க தவறுறீங்க? நீதிபதி சொல்றதே நீங்க மதிக்க மாட்டீங்கன்னா அப்ப யார் சொல்லணும்? யார் சொல்லணும் சொல்லுங்க? நீங்க கான்ஸ்டிடியூஷன் படி நீதிமன்றம் சொல்றதை மாநில அரசு, மத்திய அரசு மாநில அரசு கேட்கணுன்றது எனக்கு கடமை. அதையே நான் பண்ண மாட்டேன்னா இது என்ன வாதம்? அது எனக்கு இன்னும் புரியவே இல்லை.
இல்ல, இந்த
அப்ப உருஷா சொல்லிடுறேன், உங்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு வந்தா நீதிபதியை தூக்கி கொண்டாடுவீங்க. நீதிமன்றம் மேல் எங்க நம்பிக்கை இருக்கிறது, கடைசியோடைய நம்பிக்கை நீதிமன்றம். உங்களுக்கு எதிராக தீர்ப்பு வந்தா நீதிபதியை விமர்சனம் பண்ணுவீங்க. இது என்ன வாதம்? அது
திரு சாரநாத் சொல்லுவார். அதுக்கு முன்னாடி எனக்கு பொது வெளியில நீங்க பேசும்பொழுது சில வார்த்தைகள்லாம் வந்து நீங்க தவிர்க்கலாம். அது அன்பான வேண்டுகோள். இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு சான்றுகள் எடுத்து வைக்கும்போது 1920 நான் சொன்ன 47க்கு அப்புறம்னு சொன்னாரு, 1920 வரைக்கும் அப்படின்னு சொல்லி நான் தயாரிப்பு பணியில எல்லாமே எடுத்துட்டு வந்திருக்கேன். 2 முறை தீபத்தூண்ல ஏற்றப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா நீங்க 2 ஆண்டுல 2 தடவை ஆண்டு தோராயமா எனக்கு மிகச்சரியா 48ல ஏத்திருக்காங்க, 53ல ஏத்திருக்காங்க, அதெல்லாம் வேண்டாம்.
கண்டிப்பா தரேங்க, நாளைக்கு வந்துருங்க லிஸ்ட், கண்டிப்பா தரேன்.
ஏதாவது ஆமா எந்த ஆண்டுன்னு சொல்லும்போது, ஏன்னா பாக்குற மக்கள் வந்து நேரலையில பாத்துட்டு இருக்கும்போது இந்த ஆண்டுல ஏற்றப்பட்டிருக்கிறதா அவங்களுக்கும் தெளிவு கிடைக்கும்.
நீதியரசர் அதெல்லாம் மென்ஷன் பண்றாரு, அதை தான் சொல்றேன். நாளைக்கு இந்த பாருங்க, தீர்ப்போடைய சாராம்சம் வரப்ப நீதியரசர் என்னென்ன பண்ணாருன்னு அந்த இதுல கிளீனா இருக்கும். அதை நீங்க பாத்துக்கலாம், ஒண்ணும் இது கிடையாது.
சிறப்பு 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 சிறப்பு. திரு சாரநாத், இவங்க கேக்குறது என்னன்னா, விவாதம் நடந்தது, தீர்ப்பு வந்தாச்சு, இது சிக்கல் ஆக்காம இருக்கிறது தானே. இப்ப நீங்க சொன்ன மாதிரி அதன் பிறகு நான் அவர்ட்டையும் சொல்லிட்டேன், அது இதெல்லாம் வரக்கூடாதுன்றதுக்காக தான் அரசாங்கம் இருக்குன்னு. இந்த ஒரு சிக்கலே வரக்கூடாது அப்படின்றத வந்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கு இல்லையா? சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் என்ன சொல்றாங்கன்னா, நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு, ஏன் இதை வந்து இந்த அரசாங்கம் சிக்கலாக்க பார்க்கிறதுன்னு ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. உங்க பதில் என்ன?
இல்ல இல்ல இல்ல, ரெண்டு விஷயங்களை வந்து நம்ம தெளிவா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். ஒண்ணு என்னன்னா, புரட்சியாளர் அம்பேத்கர் என்ன சொல்வார்னா, ஒரு நீதிமன்ற தீர்ப்பு விமர்சனத்துக்கு உட்பட்டது, ஆனால் அதற்கு கட்டுப்பட நாம் கடமைப்பட்டவர், கட்டுப்படுவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம், ஆனால் அது விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டது கிடையாது.
இல்ல, அது யாருமே இப்ப மறுக்கவே இல்லை.
அதுல நீதியரசர் சுவாமிநாதன் அவர்களுடைய நீதிமன்றம் தவிர்த்த செயல்பாடுகள், எந்த அளவிற்கு ஒரு சமூக ரீதியாக அல்லது ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் சார்பாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு மதுரை உயர் நீதிமன்றத்தில் அந்த வழக்கறிஞர்களே சாட்சி. இது அதனால இதுக்குள்ள நம்ம அதிகமா போக வேண்டியதில்லை, அதனால அதை விட்டுடுவோம்.
ஆமா, அப்படி போக கூடாதுன்றதான் இப்ப நான் சொல்ல வரேன்.
ஆனால் அந்த தீர்ப்பு நீங்க அயோத்தி பிரச்சனை எங்க அயோத்தி
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி எடுத்தா என்ன ஆயிடும்னா, வழக்கு வந்த உடனே வாதங்கள்லாம் கேட்காமலே ஒரு முடிவு எடுத்தாருன்னா நீங்க சொல்றபடி நீங்க அதுக்குள்ள போக மாட்டாங்க.
இல்ல, ஆஹா, அப்படி யாரும் பண்ண மாட்டாங்க, அப்படி யாரும் பண்ண மாட்டாங்க, அப்படி யாரும் பண்ண மாட்டாங்க.
அவர் போறாரு, களத்துக்கு போறாரு, பல பேர்கிட்ட விசாரிக்கிறாரு, நிறைய விஷயங்கள், ஆய்வுகள், சான்றுகள் எல்லாத்தையும் எடுத்து பாக்குறாரு.
இல்ல இல்ல, எப்பயுமே justice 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 should be deemed to be delivered. அது தீர்ப்பு பாரபட்சமாக இல்லாமல் கொடுக்கப்பட்டது போல் தெரிய வேண்டும் என்பதும் நீதிபதிகளுக்கு தெரியாததில்லை. நம்ம அதுக்குள்ள போகவும் வேண்டாம்னு நான் சொல்லிடுறேன்.
சரி,
அது வந்து முறையாக கொடுக்கப்பட்ட தீர்ப்பாகவே கருதுவோம்.
அவரு சொன்ன எல்லா தீர்ப்பையும் அதுக்குள்ள எடுத்துக்கலாமா நம்ம?
பெரும்பான்மையான தீர்ப்புகளை எடுத்துக்கொள்ளலாம்.
அது ஏங்க இப்ப நீங்க வந்து ஒருத்தர் மேல ஒரு விமர்சனம் சொல்றீங்க.
இல்ல, யாரையுமே நம்ம 100% குற்றமும் சொல்ல முடியாது, 100% பாராட்டவும் முடியாது.
சரி,
அதுல குறைகள் இருக்கு, இவரிடம் பல குறைகள் இருக்கிறது, அதை பற்றி நாம விவாதிக்க வேண்டியதில்லை, அது இந்த தலைப்புக்கு உகந்ததல்ல.
சரி, சரி,
ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம நல்லா பார்க்கணும். ராஜீவ்காந்தி அவர்கள் சைலன்யாஸ் அயோத்தியில் அனுமதித்ததனுடைய விளைவு எவ்வளவு பெரிய கலவரம், எவ்வளவு பெரிய சிக்கல் இந்த நாடு கொண்டு போய் முடிஞ்சது. 1984 அலகாபாத் உயர் நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு தான் இன்னைக்கு அயோத்தியில இவ்வளவு பெரிய சிக்கல். அயோத்தியோடு இது முடிஞ்சதா? அப்ப மற்ற மற்ற கோயில்களுக்கு போயின்னு இருக்கு. சரி, நீங்க நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், உங்களுக்கு அந்த இவ்வளவு நாள் தவறாக ஏற்றப்பட்ட மோட்ச தீபத்தில் நான் இனி ஏற்ற மாட்டார்கள். நீங்கள் சரியாக இத்தனை ஆண்டுகளில் மக்கள் எல்லாம் வணங்கிய மோட்ச தீபம் தவறு, இனி இந்த தீபத்தில் ஏற்றினால்தான் கடவுளுக்கு சரியானது என்பதை இந்து யார் சொல்றது?
மன நிறைவுக்காக சொல்ற.
இந்த அமைப்புகள் சொல்றாங்க. இந்த இந்து அமைப்புகள் கண்டுபிடித்திருக்கிறீர்கள், அதற்கும் மகிழ்ச்சி. இதோடு இந்த பிரச்சனை முடிந்து விடுமா, அல்லது குன்றிருக்கும் இடமெல்லாம் முருகனுடையது என்று சொல்லிக்கொண்டு இப்பொழுது அந்த மலையை நோக்கி வேற ஏதாவது புதிய பிரச்சனையை கிளப்ப போகிறீர்களா? இது எந்த ஆண்டிலிருந்து ஆரம்பிக்க போகிறது? இப்படி இதற்கெல்லாம் தீர்வு என்ன? இதனுடைய நோக்கம் என்ன? இத்தனை ஆண்டு காலம் மக்கள் வணங்கி கொண்டிருந்தார்கள். அப்போ இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் வணங்கி கொண்டிருந்ததெல்லாம் தவறு என்று
இல்ல, அப்ப நீங்க இப்படி சொல்லலாம்ல, இதோட இதுதான் எல்லை அப்படின்னா இதோட முடிச்சணும், இதுக்கு மேல இது வந்து மத ரீதியான எந்த சிக்கல்களையும் உண்டு பண்ணக்கூடாது அப்படின்றதுக்கான கடுமையான இல்ல
வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. இப்படிதான் அயோத்தி கோயில் ஆரம்பிச்சது, பாபர் மசூதி அப்படிதாங்க ஆரம்பிச்சது.
இல்ல இப்ப நீங்க சொல்ற
அதனால தாங்க அரசு தெளிவா இருக்குது. இதை வந்து இப்ப விட்டுட்டோம்னா இது இதோட நிக்காது, நாளைக்கு அந்த சிக்கந்தர் மலை கிடையாது, அந்த தர்கா அங்கே இருக்கக்கூடாதுன்னு ஆரம்பிப்பாங்க.
இல்ல, நம்ம அங்க இருக்கிற மக்களை பாக்குறோம், மக்கள் எல்லாம் ஒருமித்த கருத்தோட இது உங்களுக்கு, இது எங்களுக்கு.
இல்லைங்க, ஏங்க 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 மக்கள் கருத்து இதெல்லாம் யாரும் போய் கேட்கல, யாரும் போய் மக்கள்கிட்ட கருத்து கணிப்புலாம் நடத்தல.
சரி,
நான் என்ன ஒண்ணே ஒண்ணு சொல்றேன்னா, ஸ்டேட்டஸ்கோ எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னா, யார் யார் எந்தெந்த இடத்தில் வழிபாடு செய்து கொண்டிருந்தார்களோ அந்த வழிபாட்டு முறை ஒரு குறிப்பிட்ட காலகட்டம், ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு வரைக்கும் நாங்க பண்ணியிருந்தோங்க, 10 வருஷமா எங்களை பண்ண விடலைன்னு சொன்னா நியாயம், அதை எல்லாரும் கேட்கலாம். உங்களுக்கே தெரியாது எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பாக அப்படி நடந்து கொண்டிருந்ததுன்னு. அவங்களால ஒரே ஒரு குறிப்பிட்ட, நீங்க 1920க்கு அப்புறம் 2 ஆண்டு நாங்க மேல போய் ஏத்திட்டோம், அதெல்லாம் விட்டுருங்க. 1920க்கு அப்புறம் அல்லது 1920க்கு முன்பாக எத்தனை ஆண்டுகள் தொடர்ச்சியாக இந்த தீபத்தில் நீங்கள் ஏற்றிக் கொண்டிருந்தீர்கள் என்பதை சொல்ல முடியுமா? இப்போ எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த தர்கா அந்த இடத்தில் வந்தது? அப்ப அத்தனை ஆண்டுகளாக அந்த தர்கா அந்த இடத்தில் தானே இருக்கு. இப்ப நீங்க எதை எதையெல்லாம் கேள்வி எழுப்ப போகிறீர்கள்? அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? இதற்கு ஒரு அரசு துணை போய்விட்டால் நீதிமன்ற தீர்ப்பு என்கிற ஒரே காரணம், ஏன்னா நீதிமன்ற தீர்ப்புக்கு மேல்முறையீடு இருக்கு, அதை அரசு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அப்போ அப்படி துணை போய்விட்டால் இது ஒரு முன்னுதாரணம் ஆகிவிடும். நீங்கள் இன்னொரு அயோத்தியை போன்ற
இல்ல, நீங்க வழக்கறிஞர்ன்றதுனால இந்த கேள்வியும் கேட்டுறேன். மேல்முறையீடு செஞ்சிருக்கிறாங்க, அது உரிமை, அதெல்லாம் போறாங்க. நீங்க சொல்ற மாதிரி அடுத்து எந்த வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தற்காப்பை நோக்கி நம்ம இந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க அரசாங்கம்னு சொல்றீங்க. மேல்முறையீடு தானே செஞ்சிருக்காங்க, ஏற்கனவே தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டது தானே. இப்ப இடைக்கால உத்தரவு எதுவுமே இல்லை, இந்த தீர்ப்புக்கு தடை இது வரைக்கும் பிறப்பிக்கவே இல்லை. அப்ப ஏற்கனவே நீதிமன்றம் சொன்ன அந்த தீர்ப்பின் அடிப்படையில தீபத்தூண்ல ஏற்ற வேண்டியது தானே முறை, அதானே?
இல்ல, அதற்கு முறையான கால அவகாசம் வேண்டும். நீங்க ஒரு தீர்ப்பை கொடுத்து உடனே ஏத்துனா அந்த கால அவகாசம் மேல்முறையீடு செய்யறதுக்கான கால அவகாசத்தை அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். நீங்க 6 மணிக்கு முன்னாடி அந்த மேல்முறையீட்டு மனுவை எடுத்து முடிச்சு இல்ல இந்த இடத்துல தான் ஏத்தி ஆகணும் அப்படின்னீங்கன்னா அரசுக்கு வேறு வழி இல்லாம இருந்திருக்கும். ஆனா நீங்க அந்த மேல்முறையீட்டு மனுவை விசாரிக்காம இதுல கண்டெம்ட் எடுப்பதற்கான வழிமுறையை மட்டும் நீங்க முன்னோக்கி நகர்த்துறீங்க. இதுல கூட நீதிமன்ற முறைகள் பற்றி நாம பெருசா யோசிக்க வேண்டியதில்லை. ஆனால் ஒரு அரசாக இன்றைக்கு இதை அனுமதித்தால் இது இதோட நிக்க போறதில்லை. இதில் மதம் எந்த வகையிலும் சம்பந்தப்படவில்லை, அரசியல் சம்பந்தப்பட்டிருக்கிறது. இவர்கள் மதத்திற்காக அப்போ இவ்வளவு காலம்
இல்ல உள்ள வந்து பேசும்போது இது அவசியம் பேசணும், நீங்க இப்ப அரசியல் பேசணும்ன்றீங்க, எப்படி புரிஞ்சுக்கிறது?
இவர்களுடைய அரசியல் இது தமிழக அரசு செய்வது அவசியம். இந்த இந்து அமைப்புகளுக்கு இது அரசியல். ஏன் அரசியல்னா இந்த தூண் அவர்களுக்கு முக்கியம் அல்ல. இல்லை என்றால் இத்தனை ஆண்டு காலம் நமக்கு ஒரு ஞாபகத்தோட வச்சுப்போம், ஒரு 100 ஆண்டுகளாவது இந்த மோட்ச தீபத்துல ஏற்றதை தான் திருவண்ணாமலை தீபம் என்று எண்ணிக்கொண்டிருந்திருப்பார்கள் மக்கள், இல்லையா? அந்த குன்றத்துடைய தீபம் என்று ஏற்றுக் கொண்டிருப்பார்கள். அப்ப இத்தனை ஆண்டு காலம் நாங்கள் சொன்னது, நீங்கள் கும்பிட்டது எல்லாம் பொய். இனி இந்த இடத்தில் ஏற்றப்படுகிற வெளிச்சம் தான் உண்மையான கடவுளின் வெளிச்சம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்ப அது அரசியலா இல்லையா? எவ்வளவு பெரிய மோசடி அது. அந்த மோசடிய
இல்ல, அதுக்கு அவர் ஆரம்பத்துல ஒரு விஷயம் சொன்னாரு, பல ஆண்டு காலமா இது வந்து வழக்கு நிலுவையில இருக்கு, போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம், இப்பதான் அதுக்கான தீர்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னாரே அவரு.
என்னங்க அது, என்னங்க அது? நீங்க ஒரு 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 சிலையை கும்பிடுறீங்க, எந்த அடிப்படையில் கும்பிடுறீங்க?
அவர் சொன்னதுதான் நான் சொல்றேன்.
ஒரு சிலையை ஏங்க கும்பிடுறோம்? அது வெறும் கல்லு நமக்கு தெரியாதா? நம்ம செஞ்சது தானே அந்த சிலை, ஏன் கும்பிடுறோம்? அதற்கு இறை சக்தி இருக்குன்ற நம்பிக்கை இருக்கிறதால கும்பிடுறோம். பல நூறு ஆண்டுகளாக ஒரு சிலையை கும்பிட்டுட்டு இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் கும்பிட்ட சிலையெல்லாம் தவறு, இப்பொழுது இந்த சிலை தான் கும்பிட வேண்டும் என்று சொன்னா, அதையும் மத நம்பிக்கை உள்ள நீங்கள் சொல்லுகிறீர்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய மோசடி அது.
திரு வெங்கடேசன் பேசிட்டோம், தொடர்ந்து நம்ம பேசலாம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினோட மாநில செயலாளர் சொல்றாரு, 1944ஆம் ஆண்டு 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு இருக்காங்க இல்லையா, அவங்க சொன்னது இப்ப ஏத்திட்டு இருக்கிற, அதாவது காலங்காலமா ஏத்திட்டு இருக்க அதே இடத்துலதான் தீபத்தை ஏத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீண்டும் எதுக்கு வந்து இப்படி ஒரு வழக்கு, மறுபடியும் இப்படி ஒரு தீர்ப்பு அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறார்.
நாங்க நீங்க பேச்ச ஆரம்பிக்கிறப்ப நான் தெளிவா சொல்லிட்டேன், அந்த தீபம் மோட்ச தீபத்துக்கான தூணு தெளிவா சொல்லிட்டேன். அண்ணன் இன்னும் புரியாத மாதிரியே அதை மழுப்புறாங்க, ஏன்னு தெரியல. இதனால் வரையும் வந்து அறநிலைத்துறை அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண விடல. நாங்கள் கேட்பது தீபத்தூணில் தான் ஏற்ற வேண்டும், போராடி கொண்டுதான் இருக்கிறோம். நீங்க வரலாற்றை திருச்சி நீங்க பண்ணிட்டு எங்களுக்கு ஒரு எல்லையை நிர்ணயிச்சு இதுதான் சொல்லி எங்களை நீங்க கட்டாயப்படுத்துறீங்க. இதுதான் கார்த்திகை தீபம் பாருன்னு சொல்லி நீங்க எனக்கு இம்ப்ளிமெண்ட் என்னை வந்து இன்சிஸ்ட் பண்ணி என்னை பார்க்க வைக்கிறீங்க. ஆனா நாங்க கேட்கறது இது இல்ல எங்க தூண், இதுதான் எங்க தூண். மலை மேல் உச்சியில் ஏத்துறதாங்க தீபம், பிள்ளையார் கோயில ஏத்துறதாங்க தீபம். இது சாதாரண ஒரு பேசிக்கான ஆட்கள் கூட தெரியுங்க. அது இது வந்து கார்த்திகை தீபத்தை கலவர தீபமா மாத்தக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்.
இல்ல, எனக்கு ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் மட்டும் சொல்லுங்களேன். இப்ப இது வரைக்கும் ஏத்திட்டு இருக்காங்க இல்லையா, அங்க ஏத்துறதுனால என்ன நன்மை இருக்கு? இதை தாண்டி அங்க ஏத்திட்டோம்னா என்ன பெரிய
நன்மை தீமைக்குள்ள வேணாங்க. என்னோட நம்பிக்கையில தலையிட நீங்க யாருங்க?
அந்த நம்பிக்கையை சொல்லுங்க.
ஏங்க என்னுடைய நம்பிக்கைங்க அது.
அந்த நம்பிக்கை தான் கேட்கிறேன். இங்க ஏத்தும் போது என்ன நம்பிக்கை, அங்க ஏத்தும் போது என்ன நம்பிக்கை, மக்களுக்கு தெரியட்டும்.
அது நான் இன்னும் உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கங்க. என்னுடைய நம்பிக்கையில தலையிடுறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது.
சரிங்க.
என்னோட நம்பிக்கை இதுல ஏத்துனா எனக்கு நன்மை நடக்கிற நம்பிக்கை. எதுக்கு வந்து வருட வருடம் லட்சக்கணக்கான பேர் ஐயப்பன் மலை போய் ஐயப்பன் சாமி கும்பிட்டு வரான்? எது கோடிக்கணக்கான போய் திருப்பதி மலை போய் திருப்பதி சாமி கும்பிடுது?
இல்ல, அங்கெல்லாம் அதே இடத்த தான் கும்பிடுறாங்க, அது பிரச்சனை இல்ல.
ஏங்க எதுக்குங்க போறாங்க? ஏங்க எதுக்குங்க போறாங்க?
அததான் பிரச்சனை.
நம்பிக்கைங்க, இந்துக்களோட நம்பிக்கை. இந்த தூண்ல ஏத்தணுன்றது என் ஐதீக முடிப்படி நன்றது நடக்கணும் என்னோட நம்பிக்கைங்க. அந்த நம்பிக்கையை நான் இம்ப்ளிமெண்ட் பண்றேன்.
நீங்க சொல்றதா அவரும் இந்து தான், இங்க நானும் இந்து தான், இங்க இருக்கிற எல்லா நிறைய பேர் இந்துக்கள் இருக்காங்க.
இல்ல தெரியல, அவருடைய பேச்சுல எனக்கு அது தெரியவே இல்லையே.
இல்ல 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 கேள்வி என்னன்னா,
யாரையோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை திருப்திப்படுத்துற மாதிரி தானே இருக்கு அவர் பேச்சு.
இல்ல இல்ல கேள்வி என்னன்னா, இல்ல எல்லாருக்கும்
அவர் பேச்சு அப்படிதானே இருக்கு. எதுக்கு நீங்க நான் ஏங்க ஒரே கேள்விங்க, நீதிபதி தீர்ப்பு வழங்கிட்டார்லங்க.
சரி,
தீர்ப்பு வழங்கினா அதற்கப்புறம் மேல்முறையீடுக்கு டைம் இல்ல, அது இல்ல வழக்கறிஞர் அவர் சொல்றாருல. அவர் வந்து என்ன சொல்றாரு நீதியரசர், 6 மணிக்குள்ள ஏத்தணும், ரைட்டா? நீதியரசர் சொல்றதை நல்லா கேட்டுக்கங்க. 6 மணிக்குள்ள ஏத்தலன்னா 6:05க்கு நானே அவமதிப்பு வழப்ப எடுப்பேன். 6:05 வரையும் அவங்க ஏத்தல. அறநிலைத்துறை ஆஜராக சொன்னாரு, செயலர் ஆஜராக சொன்னாரு, போலீஸ் கமிஷன் ஆஜராக, காவல்துறை ஆணையர் ஆஜராக சொன்னார், ரெண்டுமே ஆஜராகல. 6:05க்கு 10 பேர் கொண்ட குழு போது ஏத்தலன்றதை கன்ஃபார்ம் பண்ண உடனே தான் உடனே இது சொல்றாங்க. மத்திய அரசு சமணியில் இருக்கக்கூடிய போலியர மாநில அரசு மேல் நம்பிக்கை இல்லை. இது எவ்வளவு பெரிய அவமானம் மாநில அரசுக்கு. ஒரு நீதியரசர் மாநில அரசை நம்பாம மாநில அரசு நான் சொல்றதை செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி மத்திய அரசு கூடிய CSFI வீரர்களை கொண்டு நீங்க மலை மேல போய் தீபத்தை ஏத்துங்கன்னு சொல்லி அந்த வழக்கு தொடர்ந்த 10 பேருக்கு முன்பு நீதியரசர் வந்து ஆணையிடுறாருன்னா அது தமிழக அரசுக்கு எவ்வளவு பெரிய அவமானம். இதுல என்ன கலவரம் வருது, அது வருது, என்ன கலவரம் வரப்போகுது, இதுல என்ன கலவரம் வரப்போகுது? நீதியரசர் நீதிமன்றத்துல நீங்க வழக்கு போட்டோம்னா நாளைக்கு தீர்ப்பு கொடுக்குறாரா அவர்? நீங்க என்னென்ன கேள்வி, நீங்க வந்து மேல்முறையீடு போனா அதுக்கு பதில் ஆன்சர் அவர் தானுங்க.
இதுக்கும் சேர்த்து பதில் சொல்றேங்க. அவர் சொன்னாரு இதோட நிக்காது, அதுதான் எங்க பயம் அப்படின்னு.
ஏங்க அது பயம் இல்லைங்க. இவங்க அதை நான் முன்னாடி சொல்றது கேளுங்க. குறிப்பிட்ட சில பேரை திருப்திப்படுத்துறோம், நாங்க அவர்கள் பக்கம் இருக்கிறோம் காட்டிக் கொள்றதுக்கான ஒரு பச்சோந்தித்தனம் இது. பயம்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் விழிப்படையணும். 85% இந்துக்கள் உங்களை சுற்றி நடக்கிற இந்த அரசியல் கூத்துக்களை பார்க்கணும். இந்துக்களுக்கு விரோதமாக எந்தெந்த கட்சிகள் செயல்படுகிறது நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும்.
இப்படி சொல்றதே வந்து அது அவங்களுக்கு
அப்படிதாங்க சொல்லுவேன், அப்படிதாங்க. வேற எப்படி சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
நான் என்ன சொல்றேன், எல்லோரும் ஒரு குடையின் கீழ் ஒற்றுமையாக இருக்க வேண்டும்னு
ஒரு கூட வேணா. ஏங்க ஏங்க கலவரம் எப்படி சொல்றாரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டோட வெங்கடேசன்? அங்க இந்துக்கள் ஓட்டு இல்லாம ஜெயிச்சாருங்க மதுரையில. இந்துக்கள் ஓட்டு இல்லாம ஜெயிச்சாரு அவரு.
இதை நம்ம தனியா ஒரு விவாதம் வச்சுப்போம்.
இன்னைக்கு RS Bharathi என்ன சொல்றாரு? என்னுடைய கட்சியில வந்து எங்க கட்சியில 1 கோடி இந்துக்கள் இருக்கான்னு சொல்றாரா இல்லையாங்க?
சரி, சொல்றாரு
சொன்னாரா இல்லையாங்க? அப்ப இந்துக்கள் பெரும்பான்மையான இந்துக்களான உணர்வுக்கு நான் மதிப்பளிக்க மாட்டேன், நான் மேல்முறையீடு போகன்றது என்ன மாதிரி கூட்டுறது? என்ன மாதிரி இது? இந்துக்கள் 85% இந்துக்கள் நாடு தானே. குன்று இருக்கிற மலை இருக்கிற இடம்லாம் குமரன் என்னோட பழனி, பழங்குன்றம், திருச்செந்தூர், பழமுதிர் சோலையுடன் சுவாமி மலை, அழகிய திருத்தணிகை, இப்ப மருதமலையை சேர்ந்த மருதமலையில அவ்வளோ பெரிய முருகர் சிலை வைக்கிறாரு சேகர் பாபு. எங்க போனாரு அவரு? எங்க போனாரு? ஒரு மலேசியாவில் இருக்கக்கூடிய முருகரோட பெரிய முருகரா வைக்கிறான்னு பீத்துறாரு வந்து சட்டமன்றத்துல. என்ன பண்ணாரு அது வரையும்? என்ன பண்ணாரு? என் வீட்டு அறநிலை பணத்தை எடுத்துட்டு ஊராமட்டுறவங்க எல்லாம் கல்யாணத்தை பண்ணி நான் கல்யாணத்தை பண்ண நான் கல்யாணத்தை பண்ணு பறைசாற்றி அறநிலை பணத்தை தின்றதுதான் இந்த இங்க இருக்கக்கூடிய திமுக ஆட்சியினுடைய அவலத்தனம். என்ன உருப்படியான ஒரு கோயிலை கட்டிருக்கீங்க சொல்லுங்க. நீங்க வந்து 5 வருஷம் ஆச்சு தமிழ்நாட்டுல ஒரு பெரிய கோயிலை கட்டிருக்கீங்க, ஒண்ணு காட்டுங்க. எதுனா இந்த கோயில் நான் கட்டிருக்கேன் காட்டுங்க. ஆனா அறநிலைத்துறை பணம் எங்க போகுது? கபாலீஸ்வரருக்காரும் கோலத்தூர் போகுது, கபாலீஸ்வரருக்காரும் திருவல்லிக்கேணிக்கும் சேப்பாக்கத்துக்கு போகுது. எதுக்கு எங்க வீட்டு பணத்தை எடுத்து போய் அங்க செலவு பண்ணோம்? அப்ப அறநிலைத்துறை இன்னைக்கு வந்து மாண்புமிகு நீதியரசர் சொல்லுகிற விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன்னு சொல்றப்ப அதற்கு பின்னாடி ஒரு சாதாரண செயல் அளவுக்கு அவ்வளவு தைரியம் இருக்குமாங்க?
நேரம் இல்ல.
நீதியரசருடைய ஆர்டரை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன் தைரியம் யார் அப்ப சொல்லியிருப்பாங்க? அரசாங்கம் தானே பின்னாடி இயக்குறது. இந்த அரசாங்கம் வெக்கப்படணும், வேதனைப்படணும். இந்துக்களுக்கு விரோதமாக இருக்கிற ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கன்றத நேரடியா நான் சொல்றேன்.
திரு சாரநாத், நிறைவு கருத்தா?
நிறைவு கருத்து, இந்த மேல்முறையீடு அவசியம். இதில் அரசியல் செய்து கொண்டிருக்கிற அமைப்புகள் தங்களை திரித்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வழிபாட்டு தலத்திலும் நாம் பிரச்சனையை செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு கால கட்டத்தை நிர்ணயிக்கவே முடியாது. 100 ஆண்டுகளுக்கு முன்பாக அது வேறு ஒருவருக்கு சொந்தமாக இருந்திருக்கும், 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக வேறு ஒரு மதத்திற்கு சொந்தமானதாக இருந்திருக்கலாம். இது நாட்டிற்கு தேவை கிடையாது. 1991 கொண்டு வரப்பட்ட மக்கள் வழிபாட்டு தலங்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தை எல்லா அமைப்புகளும் கடைபிடிக்க வேண்டும், பின்பற்ற வேண்டும். மக்களுடைய நம்பிக்கையை சீர்குலைப்பதில் அரசுகளை விட இந்த மத அமைப்புகள் தான் மிக மோசமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். இத்தனை ஆண்டு காலம் கும்பிட்டுக் கொண்டிருந்தது தவறு. இனி நாங்கள் சொல்கிற இடத்தில் கும்பிட்டால் தான் உண்மையான இறைபக்தி என்று சொல்வது மோசடியானது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல, அதுக்கு ஒரு வார்த்தை சொல்லிட்டார். இல்ல அதுக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு. நம்பிக்கை எங்களுக்கு இது வரைக்கும் இங்க நம்பிக்கை இருந்தது, இனிமே இங்கதான் நம்பிக்கைன்னும் போது எங்க நம்பிக்கையில யாரும் வந்து
இது நாள் வரையும்
நாங்க யாரும் தலையிட
தலையிடாதீங்க அப்படின்றது.
நம்பிக்கை இல்ல, எங்க நம்பிக்கை தான்.
இல்ல, இதுலயாவது நிலையா இருக்கணும்.
நீங்க தடை போட்டிருக்கீங்க, அரசாங்கம் தடை போட்டிருக்கிறது சார்.
அப்புறம் இந்த தீபமும் கிடையாது, வேற ஒரு இடத்துல
ஏன் நம்பிக்கை வந்து தீபத்தூண் தான் எங்க நம்பிக்கை காலங்காலமா.
அவரை பேச விடு.
அரசாங்கம் தான் மோட்சத்தூண் வரையும் லிமிட்டை பிக்ஸ் பண்ணுது, அதுக்கு மேல போகக்கூடாதுன்னு அரசாங்கம் தான் எங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுது.
இல்ல எங்களுக்கு ஒரே ஒரு எங்களுக்கு ஒரு இது என்னன்னா, தீபத்தூணோடு தீபத்தூணோடு இந்த நம்பிக்கை நிற்குமா, அல்லது வேற ஏதாவது ஒரு இடத்தை காட்டி அங்குதான் உண்மையான தீபம் என்று எழுப்புவார்களா என்பதை பற்றி
அதை தான் நாங்க நீதிமன்றம் சென்று போராடி வென்று எடுத்திருக்கோம். ஆமா, எங்கெங்க ஆக்கிரமிப்பு இருக்குல்ல அங்கெல்லாம் நீங்க சென்னிமலையை வந்து நீங்க வந்து.
ஒரே அவர் முடிக்கட்டாங்க, அவருக்கு நேரம்
நமக்கு தெரியாது. ஆகையால் இருப்பதை இருப்பதாக விடுவது நாட்டிற்கு நல்லது, மத அமைதிக்கு நல்லது, சமூக அமைதிக்கு நல்லது. இல்லை என்றால் இவர்கள் விரும்புவது போல் வட இந்தியாவில் நடக்கலாம், தமிழ்நாட்டில் நடக்காது.
அது அந்த அரசியலுக்குள்ளேயே நம்ம போக வேண்டாம். இங்க நோக்கமே என்னன்னா, இந்த மாதிரி விவாத நிகழ்ச்சிகள் நடத்துறது எல்லாமே இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன நடக்க கூடாது, எதையெல்லாம் தவிர்க்க வேண்டும் அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கணுன்றதான் நோக்கமே.
கண்டிப்பா
நம்ம எல்லாருக்குமே தெரியும், அன்பு எனும் ஒரே ஒரு கூட்டுக்குள் தான் அத்தனை மதங்களும் இருக்கின்றன அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இங்க எந்த விதத்திலையும் யாருமே பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதான் இவ்வளவு பெரிய கட்டமைப்பு இருக்கிறது.
பாதிக்கப்படும். நல்ல சிறப்பா சொன்னீங்க.
முக்கியமான
ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்லிடுறேன். மத நம்பிக்கையான ஆட்சியாளர்கள் இந்தியாவை ஆண்டிருக்கிறார்கள். அவர்கள் செய்த தவறுகளுக்கெல்லாம் நாம் வந்து இன்றைக்கு மாற்றம் செய்து கொண்டிருப்போம் என்று சொன்னால் மீண்டும் அதே தவறை நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம்.
எந்த சூழலிலும் தவறு நடக்கக்கூடாது, எல்லோரும் ஒற்றுமையாக அன்புடன் இருக்க வேண்டும் என்பதுதான் நோக்கம். பங்கு கொண்ட உங்களுக்கும் பார்த்த நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.